பொருளாதாரம் ஒரு ஸ்தம்பித்த நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு ஆய்வறிக்கைகள் சொல்லு. ஜிஎஸ்டி மாற்றி அமைப்பதை விட இது முக்கியம். சரியான ஆலோசனை அதிகாரிகள் கொடுக்கவில்லை. ஐடி துறையும் பாதிக்கப்பட்டு, எலக்ட்ரானிக் துறையும் பாதிக்கப்பட்டு, உற்பத்தி துறையும் பாதிக்கப்பட்டால் இந்தியா நிலை குலைந்துவிடும். வேலை இழப்பு, வேலை குறைப்பு பல மட்டங்களில் நடக்கக்கூடிய வழி வந்துடும். மேனுஃபேக்சரிங் பேஸ் அப்படின்னு சொல்லப்படுறது சைனா, நாலேஜ் பேஸ் அப்படின்னு சொல்லப்படுறது இந்தியா. ஐடி துறையில் கை வைப்பது இந்தியாவின் இதயத்தை குத்துவதற்கு சமம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
குறைந்த சம்பளம் உள்ளவர்களும் வேலை இல்லாமல் இருக்க போகிறார்கள், அதிக சம்பளம் பெற்றவர்களும் வேலை இல்லாமல் இருக்க போகிறார். இந்தியாவின் அடித்தளமே அசைக்கப்பட்டுவிடும். சப்பாத்தியோ பரோட்டாவோ நீங்க வாங்குனீங்கன்னா 0% டாக்ஸு. இதே இட்லியோ தோசையோ நீங்க வாங்குனீங்கன்னா 5% டாக்ஸு.
சார், நீங்கள் இப்போ சிவகாசியில் வந்து பிரிண்டிங் தொழில் பாதிக்கப்பட்டுருச்சுன்ற மாதிரி பல தொழில்கள் பாதிக்கப்பட்டே வர சமயத்தில் இந்த ஒரு ஜிஎஸ்டி அந்த மாற்றி அமைப்பு அப்படின்றது வந்து கார் பைக்குகள் வாங்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குன்ற மாதிரி பேசப்பட்டாலும், அதற்கு முன்னாடியே பேசினது போல டீசல் விலையிலையும் பெட்ரோல் விலையிலையும் எந்த விதமான குறைப்பு இருக்காது, அதுவும் ஒரு பாதிப்புன்னு பார்க்கப்படுற சமயத்தில் வேற என்னென்ன பாதிப்புகள்லாம் மறைமுகமாக இருக்குன்னு பார்க்குறீங்க சார்? இப்போ கார் வாங்குறவங்களுக்கோ பைக் வாங்குறவங்களுக்கோ என்னென்ன பாதிப்புகள் வரும், என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறீங்க?
அழகு, நான் சொன்ன மாதிரி அறிவுரைகள் முழுமையாக இல்லாத ஒரு அரசை பார்க்க
ம்.
ஒரு செக்டோரியலை மீட்டெடுக்கணும். இப்போது வாகனத்துறை அப்படின்னாக்க, இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் வாகனத்தினுடைய விலையை குறைச்சிட்டு என்கிட்டேருந்து வாகனம் வாங்குறீங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவீங்க?
ம்.
அந்த வாகனத்துக்கு பெட்ரோல் போடணும்.
ஆமாம்.
அப்போ அந்த பெட்ரோல்லையும் நான் குறைக்கணும்.
ம்.
அடுத்து வண்டி வெளில வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பீங்க? வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருப்பீங்க.
இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். ஆமாம்.
இப்போ நான் வாகன இன்சூரன்ஸுக்கு ப்ரீமியத்தில் ஜிஎஸ்டியை குறைக்கவே இல்லை.
ம்.
லைஃப் இன்சூரன்ஸுக்கு வெய்வ் ஆஃப் பண்ணியிருக்கேன், மருத்துவ காப்பீட்டுக்கு வெய்வ் ஆஃப் பண்ணியிருக்கேன், வாகன காப்பீட்டிற்கு நான் வெய்வ் ஆஃப் பண்ணல.
ம். ம்.
ஏன்னா அது மேண்டேட்ரியாக நீங்கள் வாங்கி தான் தீருவீங்க. இப்போ நான் விலையை குறைச்சேன், விற்பனை அதிகமாக போகுது, அப்போ இதனுடைய ரெவென்யூ எனக்கு அதிகமாக போகுது.
ம். ம். ஆமாம். இன்டைரக்டாக உங்களுக்கு ரெவன்யூ வந்துடும் இப்போ கவர்மெண்ட்.
என்னுடைய ரெவென்யூ மட்டும் நான் விட்டு கொடுக்கவே இல்லை.
ம். ம்.
புரியுதா நான் சொல்றது?
ம்.
ஆடி தள்ளுபடி என்ன பண்ணுவாங்க, விலை ஏற்றி விலை இறக்குற மாதிரி அரசே இன்று அதை மாதிரி பண்ணியிருக்கு.
ம். ம்.
ரெண்டாவது, ஒரு பக்கத்தில் நான் வந்து டூரிசமை வளர்க்கணும், டூரிசம் வந்து ரொம்ப பெரிய இது, நம்ம சொத்து, வியட்நாம் அப்படி டூரிசம் பண்ணுறாங்க, இந்தியா டூரிசத்தை வளர்க்கணும்னு ஒரு புறம் சொல்லிட்டோம்.
ம்.
இன்னொரு புறம் என்ன பண்ணியிருக்கோம், இந்த ஜிஎஸ்டி மாறுதல்ல 12% இருந்த ஏர் டிக்கெட்டு, ப்ரீமியம் எக்கானமிக்கும் பிஸ்னஸ் கிளாஸுக்கும் உள்ள ஏர் டிக்கெட்டு 28% மாறியாச்சு.
ம். ம்.
அப்போ டூரிசம் எப்படி வளரும்? அப்போ நீங்கள் எதிர்பார்க்கறது பேக் பேக்கர்ஸை எதிர்பார்த்தீங்கன்னா அது எப்படி அவங்க செலவு இங்கே இருக்கும்? நீங்கள் எதிர்பார்க்குற டூரிஸ்ட்டு அஃபோர்டபுள் டூரிஸ்டாக இருக்கணும். நீங்கள் எதிர்பார்க்குற மக்கள் வளர்ச்சி அடையணும்னா இதையும் கம்மி பண்ணால் தானே. இன்றைக்கி எக்கானமி கிளாஸில் போகிறவன் நாளைக்கு ப்ரீமியம் எக்கானமியில் போவான், நாளைக்கு ப்ரீமியம் எக்கானமியில் போகிறவன் பிஸ்னஸ் கிளாஸில் போகிற அளவுக்கு இவர்களது வாழ்க்கை தரம் உயர்ற அளவுக்கு நம்ம பண்ணணுமே தவிர, இப்போது பிஸ்னஸ்லையும் ப்ரீமியம் எக்கானமிலையும் போகிறவனை எக்கானமி கொண்டு வரோம், பின்னாடி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம்.
பின்னாடி கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஸோ எண்ணம் வேறு, செயல் வேறு, முடிவு வேறு.
சார், அந்த இன்சூரன்ஸ் பற்றி பேசும்போது சார், பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்சூரன்ஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வரி விலக்கு என்பது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் அதுக்காகவே இன்சூரன்ஸ் போடுறவங்க உண்டு. எல்ஐசிலாம் கட்டும்போது
நானும் அதை சார்ந்து எடுத்திருக்கேன். இன்கம் டேக்ஸ் ரிபேட் வரும்ன்றதுனால
டாக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்கும்னு சொல்லிட்டு தான் இன்சூரன்ஸ்.
ஓல்டு மெத்தட்ல, புது மெத்தட்ல அதெல்லாம் கிடையாது.
ஆமாம், கிடையாது அது. ஆனால் இந்த ஒரு வாகன இன்சூரன்ஸுமே வந்து ஒரு உயிர் சம்மந்தப்பட்டதானே சார், அதுக்கு எதுக்காக வரி விலக்கு கொடுக்க மாட்டாங்க சார்?
அதுதான் நான் சொன்னேன், முழுமையான திட்டமிடுதல். இப்போ தோசை இட்லிக்கு ஏன் வரி இருக்கு, சப்பாத்திக்கும் பரோட்டாக்கும் ஏன் வரி இல்லைன்றதுக்கு ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? திட்டமிடுதல் இல்லை. வேணும்ட்டா பண்ண முடியும், வேணும்ட்டு பண்றதுக்கு வாய்ப்பு இல்லையே, இதுக்கு நான் பண்ணக்கூடாதுன்னு இருக்கானே. இப்போ பாப்கார்ன் எடுத்துக்கோங்க, கேரமல் பாப்கார்னுக்கு 18% வரி, மீதி நார்மல் பாப்கார்ன் பேக் பண்ணியிருந்தாலும் பேக் பண்ணலைனாலும் 5% வரின்றது என்ன மாறுதல் இதெல்லாம்? அப்போ ஒரு பொருளுக்கு 4 விதமான வரிகள், அது உள்ளேயே ஒரே பொருளுக்கு பேக் பண்ணியிருந்தால் ஒரு வழி, பேக் பண்ணாவிட்டால் ஒரு வழி, உப்பு போட்டிருந்தால் ஒரு வரி, இனிப்பு போட்டிருந்தால் ஒரு வரி, வட மாநிலத்தவர் சாப்பிடுவதாக இருந்தால் ஒரு வரி, தென் மாநிலத்தவர் சாப்பிடுவதாக இருந்தால் ஒரு வரி, ஒரு ஏர்கிராஃப்டில் எக்கானமி கிளாஸில் போகிறவங்களுக்கு ஒரு வரி, பிரீமியம் எக்கானமியில் போகிறவங்களுக்கு ஒரு வரி, ஒரு துணி எடுப்பவர்களுக்கு 2500 ரூபாய்க்கு கீழே எடுத்தால் ஒரு வரி, 2500 ரூபாய்க்கு மேலே எடுத்தால் ஒரு வரி. எப்படிங்க இது சிம்பிளிஃபைடு டேக்ஸ்ன்னு நீங்க சொல்றீங்க? இதைத்தானே 8 வருஷமா கத்திக்கிட்டு இருக்கோம். இது சிம்பிளிஃபைடு கிடையாது, இது ரொம்ப கடுமையான டாக்ஸ், தயவு செய்து மாத்துங்க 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 நாங்க கேட்டுட்டு இருந்தது என்ன? இதைத்தானே நாட்டு 12ல இருந்து 5 ஆக்குறதோ 12ல இருந்து 18 ஆக்குறதோ கிடையாது. இப்ப கோக்கு பெப்சி இதை சாப்பிடாதவர்கள் யார் இருக்காங்க குழந்தைங்கள்ல, யங்ஸ்டர்ஸ்ல? இப்ப அதை 40 ஆக்கிட்டோம். அதுக்காக அந்த குழந்தைங்களா சம்பாதிக்கிறாங்க, அவங்க மாட்டேன்னா சொல்ல போறாங்க, இன்னும் அவங்க கோக் கேட்டு தான் இருக்க போறாங்க. அந்த ப்ரெஷர் யார் பேர்ல வரப்போகுது?
அவர்கள் சம்பாதிப்பவர்கள் அல்ல, அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் ப்ரெஷர் ஜாஸ்தி.
ஓகே. ம். ம்.
இப்போ என்னால் முடியுதோ இல்லையோ, என் குழந்தை ஒன்றை கேட்டாக்க அதை நான் வாங்கி தர வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேனா இல்லையா?
ம். ஆமாம்.
நான் பட்னியோடு இருந்தாலாவது என் குழந்தைக்கு அது கேட்கறத வாங்கி கொடுக்க தானே செய்வேன்.
ம். ம்.
இப்போ அந்த குழந்தை கோகோ பெப்சியோ சாப்பிட்டுட்டு இருந்ததுன்னா அது இப்போ திடீர்னு எனக்கு வாங்கி கொடுன்னு கேட்டதுன்னா நான் 40% வரி ஏற்றிட்டாங்கப்பா, நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
ஸோ சில விஷயங்கள் யோசிக்கல, சில விஷயத்தினுடைய தாக்கம் புரியல, சில மனிதர்களுடைய வலி தெரியல.
ம். புரியல. ம். ம்.
ஏசி ரூம்ல உட்காந்துட்டு பண தட்டுப்பாடுன்னா என்ன என்றே தெரியாதவர்கள், பட்டினி என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள், கடன் என்றால் என்னவென்றே வாங்காதவர்கள், மாதம் துண்டு விழும் பட்ஜெட்டிலே வாழ்க்கையை நடத்துபவர்கள், இவர்கள்தான் இந்த ஸ்கிரிப்டை எழுதியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஜிஎஸ்டி கவுன்சிலில் நுகர்வோர் சார்பில் யார் இருக்காங்க?
ஓகே.
நுகர்வோர் அவங்க தானே ஸ்டேக் ஹோல்டர்.
ம். ம்.
பொருள் தயாரிக்கிறவர்கள் சார்பில் யார் இருக்காங்க?
ம்.
அவர்கள் தானே கலெக்ட் பண்ணி உங்க கையில கொடுக்கறவங்க.
ஆமாம்.
டாக்ஸ் கொடுக்கறவங்களும் இல்லை, டாக்ஸை வாங்கி உங்களுக்கு கொடுக்கறவங்களும் இல்லை.
ம். ம்.
கருத்துகள் அவர்களது வலி, அவர்களது தேவைகளை புரிந்து கொள்ளவே இல்லை, அவர்களுக்கு வாய்ஸே இல்லை, குரலற்றவர்கள் அவர்கள்.
ம். ம். ம்.
ஆனால் திணிக்கப்படுகிறவர்கள்.
ஓகே.
இதைத்தானே முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தோம். சரியில்லை.
நீங்க சொல்றது போல ஜிஎஸ்டியில் இவ்வளோ குளறுபடிகள் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏற்கனவே அமெரிக்க வரி விதிப்பால இந்திய சந்தைகள் வந்து பெருசா அடிபடுற சமயத்துல நம்மளுக்கு இன்னும் ஒரு சந்தை தேவைப்படும். அதாவது நம்ம வந்து எப்பவுமே மல்டிபோலார் பாலிசி தான் வச்சிருக்கோம் சார். நம்ம அமெரிக்காவை சார்ந்து இருந்தாலும் அமெரிக்காவை மட்டும் நம்ம சார்ந்து இல்லை, பல்வேறு நாடுகளுக்கும் நம்ம தொடர்ந்து உற்பத்தி பண்ணுறோம். அவங்களுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு எல்லா நாடுகள் கூடயும். அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு வரி விதிப்பை தொடர்ந்து இந்தியா ஒரு புதிய சந்தையை டார்கெட் பண்ணணும் அப்படின்னா எந்த சந்தையை டார்கெட் பண்ணா நம்மளுக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லாமல் இருக்கும்னு பாக்குறீங்க சார்?
இந்த விஷயத்தை மூன்று விதமாக அணுகணும்.
ம்.
முதலில் அணுக வேண்டியது, a bird in the hand is better than two in the bushன்னு சொல்லுவோம்.
ம்.
ஏற்கனவே இருக்கக்கூடிய சந்தை அமெரிக்க சந்தை, அதில் பாதிப்பு வராமல் பாதுகாப்பது அல்லது சிறிய பாதிப்போட தப்பிச்சு வர்றது.
ம். ம்.
25% மட்டுமே வரியாக இருந்திருந்தால், டாரிஃபாக இருந்தால் பெரிய பாதிப்பு கிடையாது.
ம்.
இப்போ பங்களாதேஷ் 19 இருப்பாங்க, நம்ம 25 இருக்க போகிறோம், 6 தான். அப்போ எப்படியாவது அந்த 25 கொண்டாந்து நிறுத்துறதுக்கு உண்டான ஈடுபாடு.
ஓகே.
ரஷ்யா கிட்ட வாங்குறதுனால தான் உங்களுக்கு இந்த 25 அதிகமாயிருக்கு.
பெனால்ட்டி வந்துருக்கு.
ஸோ அமெரிக்க சந்தையை எப்படி மீட்டெடுப்பதுன்றது முதல் கவனம்.
ம்.
இரண்டாவது கவனம், சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும்.
ம்.
வியாபாரிகள், தயாரிப்பாளர்கள் நலன் முதல்ல முக்கியம். இப்போ இதனால் இவர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்றால் இவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இது முன்னுரிமை. 25% 50% இவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இவர்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கணும். ஒரு 30 பேர் கொல்லப்பட்டார்கள். உடனடியாக நாம் ஆபரேஷன் சிந்தூரை எடுத்தோம், தாக்குதல்களை நடத்தி இந்தியாவை மீட்டெடுத்தோம்.
ஓகே.
இப்போ என்ன தேவை? Operation tariff.
சரி.
இந்த டாரிஃபினால் 3 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு இழக்க போகிறாங்கன்னு சொல்லுது. 0.7% ஜிடிபியில் அடி வாங்க போகிறோம்னு சொல்லுது.
ம்.
குரோத்தில்
ம்.
பொருளாதாரம் ஒரு ஸ்தம்பித்த நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு ஆய்வறிக்கைகள் சொல்லுது.
ம்.
யார் ஆர்பிஐ சொல்கிறாங்க, எஸ்பிஐ சொல்கிறாங்க, ஸ்டாக்னேட் ஆகக்கூடியது.
ம்.
அப்போது இதற்கு உண்டான மாற்று வழி, இவர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் இந்த நேரத்திலே வழங்கப்பட்டிருக்க வேண்டும்.
ம்.
ஜிஎஸ்டி மாற்றி அமைப்பதை விட இது முக்கியம்.
ம்.
மூன்றாவது, இதுவும் நடக்கலை. இப்போ இவங்களும் நம்ம காப்பாற்றிட்டோம், இவங்களுக்கு என்ன மாற்று வழி?
ம். ம்.
உள்ளூர் சந்தையா, வெளியூர் மார்க்கெட்டா? வெளியூர் மார்க்கெட்னா எந்த மார்க்கெட்? எந்தெந்த பொருட்கள் இவர்கள் கையில் இப்போ அதிகமாக இருக்க போகுது, யாரை காப்பாற்றி எடுக்கிறது, இது வெளி.
ம். ம். ஓ.
அப்போது இந்த சில நாடுகளுக்கு உடனடியாக பிரதமர் பயணங்கள் எடுத்திருக்க வேண்டும்.
ம்.
எங்ககிட்ட இந்தந்த பொருட்கள் இருக்குது, அதிகமாக இருக்குது, விற்பனை ஆகாமல் இருக்குது. அடுத்த 3 மாதங்களுக்கு உங்கள் நாட்டுக்கு இந்த பொருட்கள் தேவை என்றால் நான் இவ்வளவு ரூபாய் கன்செஷன் தரேன், எய்டு தரேன், ஃபைனான்சியல் சப்போர்ட் தரேன்.
ம்.
இப்போது ஸ்ரீலங்காவுக்கு நம்ம வந்து ஃபைனான்சியல் எய்டு கொடுக்குறோம், மொரிஷியஸுக்கு ஃபினான்ஷியல் எய்டு கொடுக்குறோம்.
ஆமாம்.
இப்போ ஃபைனான்சியல் எய்டுக்கு பதிலாக மெட்டீரியல் எய்டு தரோம்.
ம். ம்.
இதெல்லாம் பெரிஷபிள் குட்ஸ் இல்லை, மெட்டீரியல் எய்டு தரோம்.
ம்.
இது முன்னெடுப்பு, இதுதான் வழி.
ம். ஓகே.
இதை மட்டும் பார்க்க முடியாது, இதை மட்டும் பார்க்க முடியாது, இதை மட்டும் பார்க்க முடியாது.
மூணையும் ஒன்றா நினச்சி தான் பார்க்கணும்.
இது மூன்றையும் புள்ளிகளையும் இணைத்தால் தான் நமக்கு ஒரு பிக்சர் கிடைக்கும்.
ம். ம். ஓகே.
நாம் செய்ய தவறியது என்ன, தவறி கொண்டிருப்பது என்ன அப்படி என்றால், அரசிற்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த புள்ளிகளை இணைக்காமல் தனித்தனியாக ஐசோலேஷனில் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
ம். சரியான ஆலோசனை கொடுக்கறது இல்லைன்னு சொல்கிறேன்.
சரியான ஆலோசனை அதிகாரிகள் கொடுக்கவில்லை.
ம்.
நான் ஆளுபவர்களை குறை சொல்லவில்லை, அந்த நபர்களுக்கு ஆலோசனை வழங்குபவர்கள் பார்வை சரியாக இல்லை.
ம்.
48,000 கோடி இந்த ஜிஎஸ்டி சலுகையினால் அரசினுடைய வருவாய் இழப்புன்னு சொல்றாங்க.
ம்.
மொத்தம் 92,000 கோடி, அதில் 40,000 கோடி இந்த 40% வரிக்கு போகிறதுனால வந்துடுது.
ம். ஓகே.
சில 12% 18க்கு கொண்டு போகிறதுனால வந்துடுது.
ம்.
48,000 கோடி வரி இழப்பு.
ம்.
அது வந்து 0.13% தான் ஜிடிபியில்.
ஓகே.
இந்த 48,000த்துலேயும் உள்ளூர் வியாபாரங்கள் தான் 90% இருக்கும்.
ம். ஓகே.
அப்போது சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டினா ஸ்டேட் ரெவென்யூ.
ம். சரி. ஆ.
இப்போ உதாரணத்திற்கு 12% 5% குறைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த 5% 2.5% ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரும், 2.5% Central கவர்மெண்ட்டுக்கு போகும்.
Central government. ஆ.
அப்போ அந்த 7% கேப் இருக்கு இல்லையா, அதில் பாதி ஸ்டேட் கவர்மெண்ட் ரெவென்யூவில் அடி வாங்க போகுது.
ம். எஸ்.
இப்போ தமிழக மாதிரியான உற்பத்தியில் மிக அதிக அளவு ஈடுபாடு கொண்டுள்ள மாநிலங்கள் இழப்பை அதிகமாக சந்திக்க போகுது.
ம். ஓகே.
அப்போ மறுபடியும் கடன் வாங்க போகிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய மொமெண்டம் காப்பாற்றப்பட வேண்டும்.
ம்.
இந்தியாவிலே அதிக பர் கேபிட்டா இன்கம் உள்ள மாநிலம் தமிழகம்.
தமிழ்நாடு.
அப்போ அங்கே இருக்கிற மக்களுக்கு சில வசதி பெருக்கை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது கட்டாயம்.
ம். கட்டாயம்.
அப்போது கடன் அதிகமாக போகுது.
ம்.
நம்ம சொல்வது வேறு, செய்வது வேறு, பலன்கள் வேறு,
ம்.
ரிசல்ட் வேறு. What we think, what we act, what we deliver is there is a gap.
ம்.
அதைத்தான் நான் ஹைலைட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
ஓகே.
இன்றைய காலகட்டம் ஒரு அசாதாரணமான காலகட்டம்.
ம்.
டச் வுட், ஒர்ஸ்ட் நிலைமைக்கு போயிடக்கூடாது.
ம். Okay.
Let us be prepared for the worst.
ம்.
நாளைக்கு ஐடி துறையும் பாதிக்கப்பட்டு, எலக்ட்ரானிக் துறையும் பாதிக்கப்பட்டு, உற்பத்தி துறையும் பாதிக்கப்பட்டால் இந்தியா நிலை குலைந்து விடும்.
ம்.
இது சுனாமியாக சொல்ல முடியாது, இது கொரோனா மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது.
ஓகே.
ஏன்னா கொரோனான்றது உலகம் மொத்தமும் பரவியது, இது இந்தியாவிற்கு மட்டும் பரவக்கூடியது.
ம். ம். Okay. Okay.
அப்போது நம்ம வந்து இதை கோவிட் மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது.
ம்.
ஐசோலேட்டட் கிடையாது, இது நமக்கு மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு. அப்போ இதனுடைய பார்வை, இதனுடைய கவனம், இதனுடைய வழிமுறைகள் இன்னும் அதிகமாக அரசு முனைப்புடன் இருக்க வேண்டும் என்பதுதான் நான் கன்வே பண்ணுற பாயிண்ட். வேலை இழப்பு, வேலை குறைப்பு பல மட்டங்களில் நடக்கக்கூடிய வழி வந்துடும். மாநில அரசுகள் அதிக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடுவோம். நாட்டினுடைய குரோத் குறைந்து விடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடுவோம். எல்லாரும் சொல்லலாம், முதல் காலாண்டு நமது ஜிடிபி வளர்ச்சி அதிகமாயிருக்கு, 7.28% தொட்டுட்டோன்னு. அது ஏன் தொட்டோம்னா, இந்த டாரிஃப் வர்றதுக்கு முன்னாடி டெஸ்பாச்சஸ் நிறைய நடக்கணும்னு எல்லாரும் பண்ணது,
ஓகே.
தேக்க நிலையிலிருந்து காப்பாற்றுறது. இதே இந்த காலாண்டை எடுத்துக்கிட்டோம்னா விஷயம் புரிஞ்சிடும்.
ஐடி இண்டஸ்ட்ரி பற்றி பேசணுமா சார்? இந்தியாவுடைய ஒரு யங் எக்கானமி வந்து IT industry தான். ஏன்னா நிறைய இளைஞர்கள் வந்து ஐடியில் தொடர்ந்து வேலை தேடுறாங்க, வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெவன்யூ ஜென்ரேட்டிங் மிஷினாக வந்து IT industry இப்போ பெருசாக வளர்ந்துட்டு இருக்கிற சமயத்தில் தான் ஒரு பக்கம் உற்பத்தி துறையின் மீது ட்ரம்ப் வந்து வரி போட்டிருக்காரு. ஆனால் அங்கே இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஐடி துறையின் மீது வரி போடுங்க, எதற்காக வந்து அமெரிக்க கால் சென்டர்லாம் இந்தியாட்ட கொடுத்துருக்கீங்க, அமெரிக்காலேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே இப்போ குரல்கள் இப்போ எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதையும் வந்து ட்ரம்ப்போட சப்போர்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூடிய விரைவில் இது தொடர்பாகவும் ட்ரம்ப் ஒரு முடிவை எடுப்பார். இந்திய ஐடி துறையின் மீதும் இங்கிருந்து அவுட் சோர்சிங் பண்ணக்கூடாது, அமெரிக்க நிறுவனங்கள் அமெரிக்கர்களை தான் கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு நிர்பந்தம் ஏற்படுற மாதிரி வரி விதிப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்புல இருக்காங்க. இப்போ அப்படி வரி விதிச்சாங்க அப்படின்னா ஐடி துறைகளுக்கு என்னென்ன மாதிரி, ஏன்னா இங்க இருக்கிற எல்லா ஐடி துறைகளுமே வந்து 90% ஆஃப் கம்பெனிஸ் வந்து யூஎஸ் டிபெண்ட் தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய துறைகளுக்கு இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் என்னென்ன பாதிப்புகள் வரும், அதையாச்சும் உற்பத்தி துறையில விட்ட மாதிரி இந்திய அரசு இதுலயாச்சும் காப்பாற்ற முடியுமா? கொஞ்சம் விழிப்புடன் செயல்பட்டு இந்த ஒரு துறையை வந்து இந்திய அரசு காப்பாத்துறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு பாக்குறீங்க சார்?
ஐடி துறை கை வைக்கப்பட்டால் மிகப்பெரிய அழிவு இந்தியாவிற்குத்தான். உலகத்தினுடைய மேனுஃபேக்சரிங் பேஸ் அப்படின்னு சொல்லப்படுறது சைனா, நாலெட்ஜ் பேஸ் அப்படின்னு சொல்லப்படுறது இந்தியா.
இந்தியா.
ஐடி துறையில் கை வைப்பது இந்தியாவின் இதயத்தை குத்துவதற்கு சமம். இந்த நாட்டிலே பலதரப்பட்ட வளர்ச்சி செழிப்பு வந்ததற்கு முக்கிய காரணம் ஐடி துறை தான். ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வேலை செய்தால் கிடைக்கக்கூடிய சம்பளம் 10,000 15,000 ரூபாய். ஒரு ஐடி துறையில் போனால் கிடைக்கக்கூடியது 75,000-லிருந்து 1 லட்சம். ஸோ வளர்ச்சி, செழுமை இது ரெண்டுமே ஐடி துறையினால் இளைஞர்களுக்கு அதிகமாக கிடைத்து, இதனால் சாதகமும் இருக்கும் பாதகமும் இருக்கு.
அதில் கை வைக்கப்பட்டால் பிழைப்பது ரொம்ப கடினம். இப்போ நம்ம சொல்கிறோமே, உற்பத்தி துறையில் இன்னொரு மார்க்கெட்டை தேடிடலாம், உள்ளூர் சந்தையை அதிகப்படுத்திடலான்னு. ஐடியில் அந்த மாதிரி பண்ண முடியாது. பெரும்பாலான உலக நிறுவனங்கள் அமெரிக்காவின் தலைமையிடமாக இருக்கும். அப்போது இதை வராமல் தடுப்பது தான் நல்லது. என்னை கேட்டால் உடனடியாக மாண்புமிகு பிரதமர் அடுத்த பயணமாக அமெரிக்காவிற்கு நேரில் சென்று ட்ரம்ப் அவர்களை பார்த்து நட்புறவு பாராட்டி, எந்த அளவிற்கு புத்தினிடமும் சைனீஸ் பிரசிடென்ட்டிடமும் நட்பாக சிரித்து கொண்டு அழகான புகைப்படங்கள் வந்ததோ அதே போன்று அமெரிக்க பிரசிடென்ட்டுடனும் மோடி அவர்கள் நட்புறவு பாராட்டி இதை தவிர்க்க வேண்டும். எரியிற நெருப்பில் தண்ணீரை ஊற்றி அணைக்க வேண்டும். இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம். நான் சொல்லும் ஆயில் ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் ஆயில். ஒரு மாற்று சிந்தனை, நட்புறவு, அவாய்டிங் the worst, இதை நம்ம பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதுதான் உண்மை. நான் பொலிட்டிக்கலாக பேசலை, யார் தப்பு யார் ரைட்டுன்ற ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நான் உங்ககிட்ட பேசலை. ஒரு தொழில் முனைபவனாக, இந்த நாட்டு இளைஞர் பேல் ஒரு அக்கறை உள்ளவனாக, வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்து கவலைப்படுவனாக, சாமானிய மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கே கடன் வாங்கி நாட்களை கடத்தக்கூடியவர்களை பார்ப்பதனால் அவர்கள் படும் கஷ்டம் இன்னும் மோசமாகிவிடக்கூடாதே என்ற ஆதங்கத்தில் பேசுகிற வார்த்தைகள். அரசு செய்ய வேண்டியது மூன்று. முதலிலே ஜிஎஸ்டியினுடைய விலக்கினுடைய வரம்பு 40 லட்சம் 20 லட்சம் என்று இருப்பதை 1,50,00,000 என்று தூக்கிடும். அப்போது சிறு வியாபாரிகள், சிறு குறு தொழில் முனைபவர்கள், ஜாப் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு விலக்கு வந்துடும், சமாளிச்சிருவாங்க. இரண்டாவது, சிறு குறு தொழில்களை சார்ந்த வரிகளை டர்ன் ஓவர் பேஸ்டு வரி விதிப்புக்கு மாற்றி அமைக்கணும். இப்போ எப்படி பொருளின் விலைக்கு ஏற்ற வரி கொடுக்குறோமோ அதே மாதிரி கம்பெனிஸுக்கு டர்ன் ஓவரை பொறுத்தவற்றிலே வரியை மாற்றிவிட வேண்டும்.
5 கோடி வரை டர்ன் ஓவர் பண்ணுறவங்களுக்கு எந்த பொருளாக இருந்தாலும் எந்த சர்வீசஸாக இருந்தாலும் 5%
ம்.
அப்படின்னு மாற்றி அமைச்சிடணும்.
ஓகே.
அப்போது அவர்கள் வாழ்வார்கள். அவர்கள் வாழ்ந்தால்தான் அவர்களை நம்பியுள்ள வேலை வாய்ப்புகள் அதிகப்படும்.
ம்.
மூன்றாவதாக தேங்கி கிடக்கக்கூடிய பொருட்கள், தேக்க நிலையில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் எப்படி புது எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இன்சென்டிவ் கொடுத்தோமோ, இப்போ வெளியில் அனுப்பாத எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இன்சென்டிவ் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
ம். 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 ம்.
எம்ப்ளாய்மெண்ட் ரிட்டென்ஷன் இன்சென்டிவ்னு கொண்டு வரணும்.
ஓகே.
இதற்கு முன்னாடி நம்ம 2 ஸ்கீம் கொண்டு வந்தோம் மத்திய அரசுலேருந்து.
ம்.
Production linked incentive PLI, employment linked incentive ELI.
PLI. ம். ம்.
இப்போ கொடுக்க வேண்டியது export linked incentive,
okay.
employment retention incentive.
ம். Okay.
சலுகைகள் உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும்.
ம்.
தொழில் முனைபவன் ஒரு செகண்ட் மூக்குக்கு மேலே தலைக்கு மேலே ஜான் போனால் என்ன முழம் போனால் என்ற நிலைக்கு வந்துட்டாங்கன்னா காப்பாற்ற முடியாது.
ரைட்.
மூக்குக்கு கீழே மட்டுமே வாட்டர் இருக்கும்படியாக அரசு பாதுகாக்கணும்.
ம். ரைட்.
இதெல்லாம் முக்கியம்.
சார், நீங்கள் சொன்னது போலவே இன்னைக்கு வந்து ட்ரம்ப் மோடியை பற்றி ஒரு அன்பு மழை பாசமழை பொழிந்திருக்காருன்னு நான் சொல்லணும். அந்த அளவிற்கு இந்தியா அமெரிக்கா உறவுகள் வந்து எப்பவுமே பாதிக்கப்படாத தொடர்ந்து நீடிக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் மனசு மாறுறதுக்குள்ள இந்திய அரசாங்கம் டக்குன்னு ரியாக்ட் பண்ணி உடனே ட்ரம்ப் இடத்துல ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி இந்த பாதிப்புகள்லாம் குறைக்கும். அதற்கு நீங்கள் கொடுத்த விழிப்புணர்வு வந்து மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு செய்தியை கொடுக்கும் நம்புகிறோம் சார். ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
Thank you.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.